வணக்கம். வணக்கம் சொல்வது உங்கள் திருஞான சம்பந்தம் கும்பகோணத்திலிருந்து நமது தமிழ் சித்தர் யூடியூப் சேனலுக்காக. இன்றைய நாள் எப்படி என்ற வரிசையின் கீழ் ராசி பலன் மற்றும் நட்சத்திர பலன் வழங்கி வருகிறோம். அதன்படி இன்று குரோதி வருடம் தை மாதம் எட்டாம் நாள் செவ்வாய்க்கிழமை. அதற்கு சரியான ஆங்கில தேதி இருபத்தி ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. வாங்க முதல்ல இன்றைய பஞ்சாங்கத்தை பார்ப்போம். இன்று தேய்பிறை அஷ்டமி, சரிங்களா? இன்றைய நாள் பைரவர் கால பைரவருக்கு சிறப்பு அலங்கார பூஜைகள் அபிஷேகங்கள்லாம் நடக்கும். அதை போய் நீங்கள் தரிசனம் பண்ண யம பயம் அகலும், வாழ்க்கையில் உள்ள பெரிய பிரச்சனையிலிருந்து விடிவு கிடைக்கும், அமைதி இல்லாதவர்களுக்கு அமைதி கிடைக்கும். ஆக இன்றைய நாள் மாலை நேரத்தில் அருகில் உள்ள பைரவர் ஆலயங்களுக்கு சென்று வணங்குங்க. இன்றைய நல்ல நேரம் இன்று காலை பத்து மணி முப்பது நிமிடத்திலிருந்து பதினோரு மணி முப்பது நிமிடம் வரையும், பிறகு மாலை நான்கு மணி முப்பது நிமிடத்திலிருந்து ஐந்து மணி முப்பது நிமிடம் வரையும் நல்ல நேரம். இன்றைய கௌரி நல்ல நேரம் இன்று மதியம் ஒரு மணி முப்பது நிமிடத்திலிருந்து இரண்டு மணி முப்பது நிமிடம் வரையும், பிறகு ஏழு மணி முப்பது நிமிடத்திலிருந்து எட்டு மணி முப்பது நிமிடம் வரையும் கௌரி நல்ல நேரம். இன்று ராகுகால நேரம் இன்று மாலை மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரையும், குளிகை நேரம் மதியம் பன்னிரண்டு மணி முதல் ஒரு மணி முப்பது நிமிடம் வரையும், யமகண்ட நேரம் இன்று காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. இன்றைய சூலம் திசை வடக்கு, பரிகாரம் பால். இன்றைய சூரிய உதயம் இன்று காலை ஆறு மணி முப்பத்தைந்து நிமிடங்களுக்கு சூரியன் உதயமாகும். இன்றைய திதி இன்று பிற்பகல் பனிரெண்டு மணி நாற்பத்தி மூன்று நிமிடம் வரை சப்தமி திதி, அதன் பிறகு அஷ்டமி திதி. இன்றைய நட்சத்திரம் இன்று இரவு பதினோரு மணி நாற்பத்தி மூன்று நிமிடம் வரை சித்திரை நட்சத்திரம், அதன் பிறகு சுவாதி நட்சத்திரம். இன்றைய கரணம் இன்று பிற்பகல் பனிரெண்டு மணி நாற்பத்தி மூன்று நிமிடம் வரை பவகரணம், அதன் பிறகு பாலவகரணம். இன்றைய யோகம் இன்று நாள் முழுவதும் சித்த யோகம். இன்றைய சந்திராஷ்டமம் இன்று இரவு பதினோரு மணி நாற்பத்தி மூன்று நிமிடம் வரை பூரட்டாதி நட்சத்திரமும், அதன் பிறகு உத்திரட்டாதி நட்சத்திரத்திற்கும் சந்திராஷ்டமம். இந்த சந்திராஷ்டமத்துக்கு நீங்கள் அச்சப்பட தேவையில்லைங்க. அதுக்கு நீங்கள் என்ன செய்யணும்னா, இன்றைய நாள் முழுவதும் புதிய முயற்சிகள் எதுவும் செய்யாமலும் புதிய பொருள்கள் எதுவும் வாங்காமலும் தவிர்த்தீங்கன்னாவே சந்திராஷ்டமம் உங்களை பாதிக்காதுங்க. அதற்காக மன வருத்தமோ மனக்கவலையோ பட வேண்டிய அவசியம் இல்லை, சரிங்களா? மாமூலாக நீங்கள் என்ன வேலை செய்தீங்களோ செய்த வேலை செய்த வண்ணம் அப்படியே தொடரலாம். அதுலேயும் எந்த தடையோ குறையோ நிகழாது.
நமது தமிழ் சித்தர் யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு முறை பெல் பட்டனை அழுத்தி உறுதிப்படுத்துங்கள். உங்களுடைய எண்ணங்களையும் கருத்துக்களையும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்போ தான் நம்ம கொடுக்குற ஆடியோ வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? நமது தமிழ் சித்தர் யூடியூப் சேனலில் ஜோதிட சம்பந்தப்பட்ட சந்தேகம் உங்களுக்கு இருப்பின் அதை கமெண்ட்ஸில் கேளுங்க. உடனே உங்களுக்கு பதிலளிக்கப்படும் என்பதை மிக்க மகிழ்ச்சியோட மீண்டும் நினைவுபடுத்துகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாமா? எங்களுக்கும் ஆதரவு கொடுங்க. வாங்க. மேஷ ராசி அன்பர்களே, மேஷ ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் ஏழாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறதுனால இன்றைய நாள் ஒரு சுப நிகழ்ச்சியில் சுப காரியத்திற்காக பேச்சுவார்த்தை நடத்துவதற்கான வாய்ப்புகள் உண்டுங்க. அதன்படி இன்றைய நாள் முக்கியமான நிகழ்ச்சிகளை நீங்கள் பங்கு பெறுவதற்கான வாய்ப்பும் இருக்குது. குறிப்பாக சொல்லணுன்னாக்கா ஒரு நல்ல எண்ணத்தில் உங்களை அழைத்து பேசுவார்கள். ஆமாங்க, இது இன்னைக்கு நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டுங்க. சரிங்களா? அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு கிழக்கு. அதிர்ஷ்டமான எண் மூன்று, அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு நிறங்க. அசுபதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் உங்களுடைய தேவைகள் கடைசி நேரத்தில் பூர்த்தி ஆகிடும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய புதிய தேடல்கள் உருவாகக்கூடிய நாளாக இன்னைக்கு இருக்கும். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வரவு, பண வரவு கிடைக்குங்க. ரிஷபராசி அன்பர்களே, ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளை பொறுத்தவரையிலையும் ஆறாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறதுனால புதிய சிந்தனை ஓட்டம் மனதில் எழுந்து ஓடும். அதன் காரணமாக எண்ணங்கள் அலைபாயும். ஒரு இதை செய்யலாமா, அதை செய்யலாமா, இப்படி போகலாமா, அப்படி போகலாமா, புதிய புதிய சிந்தனைகள், புதிய எண்ணங்கள் எல்லாம் வந்துக்கிட்டே இருக்கும். அதன் காரணமாக உங்களுக்கு மனதிலே ஒரு சந்தோஷமும் ஒரு அதிக அளவில் இன்னைக்கு இருந்துகிட்டு இருக்கும். இன்றைய நாள் உற்சாகத்தின் பெரும் வெள்ளமாக உங்களுக்கு காட்சியளிக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். அதிர்ஷ்டமான திசைன்னு சொல்ல போனால் தெற்கு. அதிர்ஷ்டமான எண் ஆறு, அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை. கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் கலகலப்பு நிறைந்த நாளாக இருக்கும். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு புதிய பொறுப்புகள் இன்னைக்கு கிடைக்கும். மிருகசீர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மன தெளிவு கிடைக்கக்கூடிய நல்ல நாளுங்க. மிதுன ராசி அன்பர்களே, மிதுன ராசி அன்பர்களுக்கு ஐந்தாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறதுனால இன்றைய நாளில் உங்களுக்கு காலை முதல் மாலை வரை ஒரு தொடக்கத்தில் ஒரு நல்ல ஆர்வம் ஏற்படக்கூடிய நாளாகவும் இன்று நாள் முழுவதும் உற்சாகம் மிகுந்த நாளாகவும் இந்த நாள் இருக்குங்க உங்களுக்கு. இன்றைய நாளில் உங்களுக்கு மன சந்தோஷத்துக்கு பஞ்சமில்லை. இன்றைய நாள் ஒரு அற்புதமான நாளுங்க உங்களுக்கு. அதன் காரணமாக அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு வடகிழக்கு. அதிர்ஷ்டமான எண் நான்கு, அதிர்ஷ்டமான நிறம் பொன்னிறங்க. மிருகசீரிட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பயப்பட் பயங்கள் நீங்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஒரு ஒரு சில எண்ணங்களில் மாறுதல் நடக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டுங்க. புனர்பூச நட்சத்திரத்தை பிறந்தவங்களுக்கு செய்தொழிலில் மிக்க ஆர்வம் ஏற்படக்கூடிய நல்ல நாளுங்க. கடகராசி அன்பர்களே, கடகராசி அன்பர்களுக்கு இன்றைய நான்காம் நான்காம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறதுனால உங்களுக்கு ஒரு அற்புதமான பாராட்டு மழையில் இன்னைக்கு நடக்கக்கூடிய நாளாகவும் அல்லது புகழ் மாலையில் நனையக்கூடிய நாளாகும். ஆக மொத்தத்தில் இன்னைக்கு பரிசுக்கு நிகரான பொருள்கள் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டுங்க. உங்களுக்கு இன்றைய நாள் ஒரு அற்புதம் நிகழ்வதற்கான சாத்தியக்கூறு உண்டுங்க. சரிங்களா? இன்றைய நாளை பொறுத்தவரையிலையும் வெளியிலிருந்து தக்க ஒரு உபாசகர் அல்லது அட்வைசர் உங்களுக்கு ஏதேனும் ஒரு தகவலை சொல்கிறதுக்கான வாய்ப்பு உண்டுங்க. சரிங்களா? அதிர்ஷ்டமான திசை மேற்கு, அதிர்ஷ்டமான எண் மூன்று, அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள். புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அலைச்சல் உண்டாகுங்க. பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பிறரை அனுசரித்து செல்வது நல்லதுங்க. ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய முயற்சி வெற்றி அளிக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்குங்க. சிம்மராசி அன்பர்களே, சிம்மராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளை பொறுத்தவரையிலையும் உங்களுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேறக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். அதன் காரணமாக மூன்றாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறது முயற்சிகளுக்கு நல்ல பலன் அளிக்குங்க. அதனால் இன்றைய நாள் உங்களுக்கு என்ன திட்டம் போட்டீங்களோ அந்த திட்டப்படி அது செயல்படுத்துவதற்கான உகந்த நாளுங்க. அதனால் மன மகிழ்ச்சி ஏற்படக்கூடிய நாளாகவும் இந்த நாள் இருக்குங்க. அதிர்ஷ்டமான திசை தெற்கு, அதிர்ஷ்டமான எண் ஏழு, அதிர்ஷ்டமான நிறம் வெளிர் மஞ்சள் நிறங்க. மக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு தன்னம்பிக்கை பிறக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். பூர்வ நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு தாமதங்கள் விலகக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். உத்தர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மனசஞ்சலம் கொஞ்சம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. கன்னிராசி அன்பர்களே, கன்னிராசி அன்பர்களுக்கு இரண்டாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறதுனால முய் உங்களுடைய வாக்கில் கொஞ்சம் யோசித்து பேச வேண்டிய நாளாக இந்த நாள் இருக்கும். சிலர் மீது கோபம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டுங்க. பார்த்த மாத்திரத்திலே உன்னை பார்த்தோன்னே எனக்கு கோபம் வருதுங்கிறாங்கல்ல, அது மாதிரி இன்றைக்கு சிலரை பார்த்தோன்னே உங்களுக்கு எரிச்சலும் கோபமும் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் கோபத்தை குறைத்தீங்கன்னா இன்றைக்கி நாள் உங்களுக்கு சிறப்பாக இருக்குங்க. இந்த நாளை பொறுத்தவரையிலையும் அதிர்ஷ்டமான திசைன்னு சொல்லப்போனால் உங்களுக்கு வடக்கு, அதிர்ஷ்டமான எண் மூன்று, அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் நிறங்க. உத்திர நட்சத்திரத்தை பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் முடிவுகள் தெரியாத பிரச்சனை கூட இன்றைக்கி முடிவு தெரிய வருங்க. அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மாற்றங்கள் நிகழக்கூடிய நல்ல நாளுங்க. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மற்றவங்களை எளிதில் இன்னைக்கு நீங்கள் புரிஞ்சிக்கக்கூடிய தன்மை ஏற்படுங்க. துலாம் ராசி அன்பர்களே, துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் உங்களுடைய ராசியிலேயே சந்திர பகவான் இருக்கிறதுனால நல்ல மன மகிழ்ச்சி ஏற்படக்கூடிய நல்ல நாளுங்க இன்னைக்கு. இன்றைய நாளில் உங்களுக்கு உங்களுடைய எண்ணங்கள் நிறைவேற, ஆசைகளும் எண்ணங்களும் நிறைவேறக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். உங்களுக்கு உங்களுடைய ஆசைக்கு சகோதரன் சகோதரி உதவக்கூடிய நாளாகவும் இந்த நாள் இருக்குங்க. துலாம் ராசி அன்பர்களுக்கு அதிர்ஷ்டமான திசை மேற்கு, அதிர்ஷ்டமான எண் ஒன்பது, அதிர்ஷ்டமான நிறம் சிகப்பு நிறங்க. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பிரச்சனைகள் தீரக்கூடிய நல்ல நாளுங்க. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கணவன் மனைவி உறவில் நெருக்கம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு உண்டுங்க. விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு எதிர்பார்ப்புகள் நிறைவேறக்கூடிய நல்ல நாளுங்க. விருட்சக ராசி அன்பர்களே, விருட்சக ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளை பொறுத்தவரையிலையும் பன்னிரெண்டாம் இடத்திலே சந்திர பகவான் மறைந்திருக்கிறதுனால பழைய பிரச்சனைகள் இன்று உங்களுக்கு சில இன்னல்கள் கொடுப்பதற்கான வாய்ப்பு உண்டுங்க. அதனால் முடிந்தவரை யாரிடமும் அதிகமாக பேச வேண்டாம், எதை பற்றியும் சிந்திக்காமல் செயல்படுத்த வேண்டாம். அதிர்ஷ்டமான திசை வடக்கு, அதிர்ஷ்டமான எண் நான்கு, அதிர்ஷ்டமான நிறம் நீ இள நீல நிறங்க. விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மனக்குழப்பம் மறையக்கூடிய நாளாக இருக்கும். அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய சிந்தனை திறன் அதிகரிக்கக்கூடிய நாளாக இருக்கும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் ஒரு மந்தகரமான நாளாக இந்த நாள் இருக்குங்க. தனுசு ராசி அன்பர்களே, தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் பதினோராம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறதுனால தனம், பொருள் வரவு அல்லது இதெல்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டுங்க. இன்னைக்கு மன மகிழ்ச்சியை அடையக்கூடிய நாளாக இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இருக்கும். உங்களுடைய ஆசைகளின் ஒரு அச்சாரமாக இன்றைய நாள் இருக்கும். அதனால் இன்றைய நாளில் நீங்கள் நினைச்சது நடக்கிறதுக்கான சாத்தியக்கூறு உண்டுங்க. அதிர்ஷ்டமான திசை தென்மேற்கு, அதிர்ஷ்டமான எண் ஐந்து, அதிர்ஷ்டமான நிறம் இளம் சிகப்பு நிறங்க. மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஒத்துழைப்பு, குடும்பத்தாருடைய ஒத்துழைப்பு ஏற்படும். பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அனுகூலமான பலன்கள் ஏற்படுங்க இன்னைக்கு. உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு குடும்பத்தாரின் ஆதரவு உங்களுக்கு கிடைக்குங்க. மகர ராசி அன்பர்களே, மகர ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் பத்தாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறதுனால சுகமான நாளுங்க. இன்றைய நாளில் நல்ல ஒரு விருந்துண்ணல் அல்லது நண்பர்களுடைய கூடி குழாவி பொழுதை கழிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். இன்றைய நாளில் மற்றவர்களுடன் சந்தோஷமாக இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். அதிர்ஷ்டமான திசை கிழக்கு, அதிர்ஷ்டமான எண் மூன்று, அதிர்ஷ்டமான நிறம் ஊதா நிறங்க. உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு புதிய பயணங்கள் வாழ்க்கையில் ஏற்படும் இன்னைக்கு. திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு புதிய வாய்ப்பு இன்னைக்கு உருவாகும். அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பிரச்சனைகள் மாறக்கூடிய நல்ல நாளுங்க. கும்பராசி அன்பர்களே, கும்பராசி அன்பர்களுக்கு ஒன்பதாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறதுனால உங்களுடைய முயற்சி பாகிஸ்தானத்தில் இருக்கிறதுனால மு முயற்சி திருவினையாக்கும் என்பது போல கடுமையான போட்டி, போட்டியில் வெற்றி உங்களுக்கு தான். ஆக இன்றைய நாள் உங்களுடைய தனித்திறமையை காட்டுவதற்கான உகந்த நாளுங்க. போட்டியில் வெற்றி பெற்றால் தானே தனித்திறமையை காட்ட முடியும். அதனால் இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சாதகமான சூழல் ஏற்படுங்க. போட்டியில் வெற்றியாளர் வெற்றியாளர் நீங்கள் தான். அதிர்ஷ்டமான திசை தென்மேற்கு, அதிர்ஷ்டமான எண் எட்டு, அதிர்ஷ்டமான நிறம் சந்தனம்.
அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கொஞ்சம் சிந்தித்து பேச வேண்டுங்க இன்னைக்கு. சதய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு யார்கிட்டையும் விவாதம் வேண்டாம். புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க மற்றவங்களை அனுசரித்து செல்வது நல்லதுங்க. மீனராசி அன்பர்களே, மீனராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எட்டாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறதுனால இன்றைய நாளை பொறுத்தவரையிலையும் உங்களுக்கு சந்திராஷ்டமம் என்ற இலக்கில் நீங்கள் இருக்கீங்க. அதன் காரணமாக சிறு சிறு பிரச்சனைகள் ஒரு முறைக்கு இரு முறை செய்கிற மாதிரி இன்றைக்கி இருக்கும். எதை செய்தாலும் கொஞ்சம் யோசித்து செயல்படுங்க. எடுத்தோம் கவிர்த்தோன்னு பேச வேண்டாம். அது மாதிரி எடுத்தோம் கவிர்த்தோன்னு செய்யவும் வேண்டாம். இன்றைய நாள் கொஞ்சம் யோசித்து செயல்பட்டு நின் சிந்தித்து செயல்பட வேண்டிய நாளாக இந்த நாள் இருக்குங்க. உங்களுடைய அதற்காக வேண்டிய உங்களுக்கு சிறு பெயர் வந்து சரியில்லை, இவர் சரியில்லைன்னு கூட சொல்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு அலுவலக பணியில் இருக்கவங்களுக்கு. அதனால் வேண்டி கொஞ்சம் யோசித்து செயல்படுறதுனால கொஞ்சம் ஸ்லோன்னு கூட சொல்லி கிண்டல் பண்ணுவாங்க. அந்த அளவுக்கு தான் இருக்கும். அதிர்ஷ்டமான திசை தெற்கு, அதிர்ஷ்டமான எண் ஆறு, அதிர்ஷ்டமான நிறம் பச்சை நிறங்க. புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு புதிய அனுபவம் கிடைக்கக்கூடிய நாளாகவும், உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு புரிதல் கிடைக்கக்கூடிய நாளாகவும், ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மன தெளிவு ஏற்படக்கூடிய நல்ல நாளுங்க. ஆக அனைத்து ராசி அன்பர்களும் இன்புற்று இருக்க எல்லாம் வல்ல இறைவன் ஈசன் உங்களுக்கு அருள் செய்வதோடு துணை இருப்பார் என கூறி உங்களிடமிருந்து தற்பொழுது விடைபெறுவது உங்கள் திருஞான சம்பந்தம், கும்பகோணத்திலிருந்து. வாழ்க நலம்.